அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இலங்கை யாழ்ப்பாணத்துல பல கோடி மோசடிகள் நடைபெற்றிருக்கின்றது. இன்னும் கோடிக்கணக்கில் மோசடிகள் நடைபெற போகின்றது நாங்கள் அவதான குறைவாக இருந்தால். காணொளிக்குள்ள முழுமையாக போய் பேசலாம். காணொளிக்குள்ள செல்வோம். காணொளிக்குள்ள செல்றதுக்கு முன்னும் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல என்று சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது எங்களுக்கு ஒரு விதத்துல ஆதரவாக இருக்கும். உறவுகளுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை காணொலிக்குள்ள விடயத்துக்குள்ள போறதுக்கு முன்னம் சொல்லணும்னு சொல்லி நினைக்கிறோம். வார வாரம் நாங்கள் கேள்வி பதில் என்ற ஒரு காணொளி ஞாயிறுக்கு ஞாயிறு போட்டுக்கொண்டு வார நாங்கள். அதுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு ஒவ்வொரு கிழமையும் ஆதரவு தார நீங்கள். இந்த கிழமை நாங்கள் சொல்லாமலே நேற்றைய தினம் கேள்விகள் வந்துட்டது. இன்னும் கேள்விகள் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். உங்களோட கேள்விகளை இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். சுவாரஸ்யமான கேள்வி, நகைச்சுவையான கேள்வி, எங்களை பற்றிய கேள்வி, எங்களுடைய காணொளிகள் பற்றின கேள்விகள் என்று சொல்லி உங்களுடைய கேள்விகள் அமையலாம். கண்டிப்பாக அதற்கு நானும் என்னுடைய சகோதரி சாமினி அக்காவும் சேர்ந்து சிறப்பான காணொளியாக பகிர்ந்து கொள்வோம். இப்ப நாங்க நேர விடயத்துக்குள்ள வர்றோம் என நான் சொல்ல நினைக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, கண்டிப்பா உறவுகளை நீங்கள் கூட நினைக்கலாம், இவா என்ன ஒரே ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம், சமூக ஊடகங்கள்ல ஊழல் அங்க ஊழல் இங்க ஊழல் என்று சொல்லி அப்படியான வீடியோக்களையே பகிர்ந்து கொண்டு வாரா என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையா பாத்தீங்களா என்று சொன்னா ஊழல் பல விதத்துல நடைபெறுகின்றது. அதால பாதிக்கப்படுறது எங்களை போல அப்பாவி மக்கள். உண்மைக்குமே இந்த அப்பாவி மக்களுக்கு வந்து விடயம் தெரியாம கூட அந்த ஊழல்ல போய் மாட்டுப்படலாம். அதாலதான் இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இந்த ஊழல் யாரை குறிவைத்து தாக்குதுன்னு சொன்னா ஒரு அப்பாவி ஏழை குடும்பத்தை தான் குறிவைத்து தாக்குது. அதுல குறிப்பா இளைஞர் யுவதிகளை முக்கியமா தாக்கி கொண்டு வருகின்றது இந்த ஊழல். ஒரு குறிப்பா சொல்லுவோமே, ஒருத்தருடைய ஆசை ஒருத்தருடைய தேவை, இந்த ரெண்டும் தான் இந்த ஊழலுக்கு பிரதான மூலதனமா இருக்கின்றது. அது நான் இப்ப குறிப்பிடப்பட போற ஊழல் மட்டுமில்ல, எந்த வகையான ஊழல் எடுத்துக்கொண்டாலோ இல்லாட்டி எந்த ஒரு வியாபாரத்தை எடுத்துக்கொண்டாலோ எந்த ஒரு செயற்பாட்டை எடுத்துக்கொண்டாலோ ஒரு நபரினுடைய ஆசை மற்றது தேவை, இந்த ரெண்டுமே வந்து மூலதனமா இருக்கும். இந்த ஊழலுக்கு பிரதான மூலதனமா இருக்கக்கூடியது இந்த ரெண்டு தேவையும் தான். நாங்கள் வந்து நீட்டிக்கொண்டு போகாம எங்க இந்த ஊழல் நடக்குது என்று சொல்லுவோம். வெளிநாட்டுக்காக எங்களுடைய இளைய சமுதாயம் வெளிநாட்டுக்கு போகணும் என்று சொல்லி ஒரு கனவோட வாழ்ந்து வருது. ஏன் வெளிநாட்டுக்கு போறதுதான் அவர்களுடைய ஒரு லட்சியமா கூட இருக்கின்றது. இதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. ஏனென்று சொன்னா ஒரு ஆணோ இல்லாட்டி ஒரு பெண்ணோ வெளிநாடு போனா அவன் வாழ்க்கை எதிர்காலம் சிறக்கும், தங்களுடைய குடும்பத்தை சிறப்பா கொண்டு வரலாம், தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து கொள்ளலாம். இந்த ஒரு தேவைகளுக்காக கண்டிப்பாக ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ வெளிநாட்டுக்கு செல்வதென்றது ஒரு விடயமாக வந்து இருக்கின்றது. இந்த வெளிநாட்டுக்கு எப்படி போகலாம் என்று சொன்னா, உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள், அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களூடாக நாங்கள் போய் சேர்ந்தோம் என்று சொன்னா எந்த ஒரு பாதிப்பும் எங்களுக்கு ஏற்படாது. அதை விட்டுட்டு நாங்கள் இந்த சமூக ஊடகங்கள்ல வார போஸ்டை பார்த்து அதுல எடுத்து போன் எடுத்து கதைச்சு அது மூலமா பல கோடி பணத்தை நாங்கள் இழந்து வாரோம். இப்ப வந்து உங்களுக்கே தெரியும், இப்ப கனடாக்கோ அமெரிக்காக்கோ லண்டனுக்கோ சுவிஸுக்கோ ஒரு பெரிய நாட்டுக்கோ நாங்கள் போக போறோம் என்று சொன்னா, நாங்கள் அங்க போக போறோம் என்று சொன்னா ஒரு தொகை பணம் வங்கி கணக்குல காட்டணும். 80 லட்சம் ரூபாய் பணம் வந்து குறிப்பா காட்ட வேண்டி இருக்கும். 80 லட்சத்திலிருந்து அந்த பணம் ஆரம்பிக்கின்றது. அப்போ யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியை சேர்ந்த ஒரு இளைஞன் தான் அவருமே வந்து தனக்கும் வெளிநாடு போக வேண்டும் என்ற ஒரு ஆசைக்காக அந்த 80 லட்சம் ரூபாய் பணத்தை வங்கி கணக்குல பதிவேற்றி இருக்கிறார். இது யார் சொன்னு சொன்னா ஒரு பெண் முகவர் சொல்லித்தான் இந்த நபர் பதிவேற்றி இருக்கிறார். அப்ப அந்த பணமும் பதிவேற்றினா பிறகு இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல வந்து எனக்கு தேவையான விசா எல்லாமே வந்து கிடைச்சிடும், அப்படியே வந்து நான் வெளிநாட்டுக்கு போகலாம் என்ற ஒரு ஆசையோட இருக்கேக்க ஒரு நாள் போன் கால் ஒன்று வருது, நீ இந்த இடத்துக்கு வா என்று சொல்லிக்க அந்த இளைஞரும் வந்து அந்த இடத்துக்கு போக அந்த பெண் முகவர் தலைமையிலான ஒரு குழு ஒன்று வருது. அதுல அந்த குழு வந்து இவரை ஏத்தி கொண்டு போயிடுச்சு. இவற்றை அக்கௌண்ட்ல இருந்த காசு என்ன செய்யுதுன்னு சொன்னா இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு மாத்திட்டு இவரை எங்க ஏத்தினமோ அங்க கொண்டு வந்து இறக்கிட்டு போயிடுச்சு. உண்மைக்குமே பாருங்கோ, அந்த இளைஞர் மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஆணோ இல்லாட்டி ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு இளைய சமுதாயமும் வெளிநாடு நான் படிக்க போகணும், நான் வேலைக்கு போகணும், என்ற குடும்பத்தை பார்க்கணும், அதுக்கு இதுக்கு என்று சொல்லி எக்கச்சக்கமான கனவுகள் ஆசைகளோட வெளிநாட்டுக்கு போறதுக்கு என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொரு வழியை தேடிக்க அந்த 80 லட்சம் ரூபாய் பணம் என்றது அன்றாடம் ஒரு கூலி தொழிலாளியினுடைய அன்றாட சம்பளம் 2500ல இருந்து 3000 ரூபாய் அன்றாட சம்பளம். அப்ப இந்த சம்பளத்தை வச்சுக்கொண்டு தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ 80 லட்சம் ரூபாவை எப்படி திரட்டி வேணும் என்று சொன்னா தன்னுடைய தாயினுடைய தாலிக்கொடி, தன்னுடைய காணி, தன்னுடைய சொத்து, வட்டிக்கு கடன், அப்படி கடன் இப்படி கடன் என்று சொல்லி எல்லா விதமான கடன்களையும் பெற்று எல்லா விதமான சொத்துகளையும் அழித்து அந்த பணத்தை திரட்டி ஒரு வங்கி கணக்குல போட்டா அந்த வங்கி கணக்குல இருந்து இன்னொருத்தர் வந்து சுளையா எடுத்து கொண்டு போனா இது எப்படி இருக்குது? உண்மைக்குமே இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்க உறவுகளே. ஒருத்தர் வந்து இனிமே வாழ இயலாத என்ற ஒரு கட்டத்துக்கு தள்ளி நிற்கப்படும். ஏன்னு சொன்னா அத்தனை சொத்துக்கள் அத்தனை சுகங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த வெளிநாடு போகணும் என்ற ஒற்றை ஆசைக்காக, அதுக்குள்ள பல தேவைகள் இருக்குமா. உண்மைக்குமே இந்த ஒரு இடத்துல வெளிநாடு போறது தவறு என்று சொல்லி நாங்கள் எந்த ஒரு இடத்துலயுமே வந்து சொல்ல முடியாது.
அந்த ஒரு ஆசைக்காக, அந்த ஒரு தேவைக்காக தவறான இடங்களுக்கு போய் சேர்கிறார்கள். அதால இலங்கை அரசாங்கம் குறிப்பிட்ட செய்தி என்னன்னு சொன்னா, நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பதிவிடப்பட்ட முகவர் சேவையை நாடுங்கள், அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடங்களுக்கும் செல்லுங்கள். இந்த ஊழல் குறிப்பா எப்படி நடக்குது என்று சொன்னா வந்து மக்களே, இப்போ ஃபேஸ்புக், டிக்டாக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் என்று சொல்லி சமூக ஊடகங்கள் எங்களுடைய இளைய சமுதாயம் பாவிக்கிறது கூட. அப்படி இருக்க அந்த சமூக ஊடகங்கள்ல வந்து பல தரப்பட்ட விளம்பரங்கள், ஒருத்தருக்கு ஒரு தேவை இருக்கின்றது, அந்த ஆசை இருக்கின்றது என்று சொன்னா அந்த ஆசையை அதிகரிக்கணும் அந்த விளம்பரங்கள் மூலமாக. அந்த ஆசையை அதிகரிச்சு அளவு கடந்த ஆசையில என்னுடைய வாழ்க்கையும் சிறக்கும், என்னுடைய எதிர்காலமும் சிறக்கும், என்னுடைய குடும்பமும் நல்வழிக்கு போகும் என்ற ஒரு நம்பிக்கையில என்ன செய்யணும் என்று சொன்னா தங்களுடைய எல்லா பணத்தையுமே கொண்டு போய் அங்க கொட்டேக்க அந்த பணம் ஒரு நாள்ல கேள்விக்குறியா போய் நிற்கின்றது, அவருக்கே சொந்தம் இல்லாம. அதால இந்த ஊழலை நாங்கள் எப்படி தடுக்கலாம் என்று சொன்னா, அரசாங்கம் சொன்ன மாதிரி சரியான இடங்களுக்கு நாங்கள் போய் எங்களுடைய பணத்தை கொடுக்க அந்த ஊழலை தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இப்போ இலங்கை வந்து ஒரு ஊழல்ல ஒரு 200 நாடுகள்ல முதன்மை 200 நாடுகளுக்குள்ள உள்ளடங்குற அளவுக்கு இந்த ஊழல் இருக்குது. 137 147வது நாடா வந்து இலங்கை இருக்கிறது. இந்த ஊழல்ல நாங்கள் கணக்கெடுத்துட்டு போகலாம், எத்தனையாவது இடம் இருக்குது அப்படி இப்படி என்று கணக்கெடுத்துட்டு போகலாம். ஆனா இந்த ஊழல் யாரை பொதுவா குறி வச்சு தாக்குதுன்னு சொன்னா அப்பாவி சமுதாயத்தை தான் குறி வச்சு தாக்குது. ஏன்? எங்களுடைய ஒரு அஜாக்கிரதத்தனம், எங்களுடைய பயமில்லாத தன்மை, அதே நேரம் எங்களுடைய அளவு கடந்த ஆசை. கண்டிப்பா வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவைகள் இருக்கும், அது விருப்பங்கள் இருக்கும், எங்களுடைய குடும்பத்துல 1000 கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்களை போக்கணும் என்று சொல்லிட்டு ஒரு படுகுழியில போய் விழுந்தா அது சரி வருமோ? கண்டிப்பா அது சரி வராது. அதால சரியான இடங்களை தேர்ந்தெடுத்து சரியான முறையில நாங்கள் போக அது சரியான பாதையா எங்களுக்கு இருக்கும். இந்த விடயத்தை தான் இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று சொல்லி நினைக்கிறேன். என்னென்னு சொன்னா எங்களுடைய காணொலி இளைய சமுதாயம் பார்வையிடுறது கூட, அதால வந்து இளைய சமுதாயம் ஒரு வகையில வந்து எங்களுடைய காணொலியை பார்க்க இதுக்கான இடங்களுக்கு நாங்க நேரடியா போய் ஒரு கொஞ்சம் சிரமம் கொஞ்சம் காலதாமதம் எடுத்தாலும் சரியான முறையில நாங்கள் போய் சேருவோம் என்ற ஒரு தன்மை வந்து அவர்களுக்கு பிறக்கும் இந்த காணொளி பார்ப்பதன் மூலமாக என்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த காணொலியை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அதோடு சேர்ந்து ஒரு கவிதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். இப்ப கவிதைகள் பகிர்ந்து கொள்றது கூடவா போட்டுது, தினம் ஒரு கவிதை என்ன மாதிரி போய் கொண்டிருக்குது. என்றாலுமே வந்து அது எங்களுக்கு சந்தோஷம்தான். தினம் ஒரு கவிதை உங்களோட பகிர்ந்து கொள்றதுலையுமே ஒரு அளவு கடந்த ஒரு ஆனந்தம் இருக்கு. கவிதைக்குள்ள போவோம். சமூகத்தின் சாபம் சாக்கடையில தள்ளுகிறது நம் வருங்காலத்தை நிகழ்காலத்திலேயே. சாதுர்ஜம் சாமர்த்தியம் எடுத்துக்காட்டு நம் இளைய சமுதாயம். சாதுர்ஜம் சாமர்த்தியம் எடுத்துக்காட்டு நம் இளைய சமுதாயம். அவர்களை இம்சைப்படுத்துகிறது ஆயிரம் ஆயிரம் ஆசை காட்டிகள். அவர்களை இம்சைப்படுத்துகிறது ஆயிரம் ஆயிரம் ஆசை காட்டிகள். ஆசை காட்டிகள் திசை காட்டியாய் செயற்பட சிந்தை இழந்தவராய் திணறுகிறார்கள் தினம் தினம். ஆசை காட்டிகள் திசை காட்டிகளாக செயற்பட சிந்தை தடுமாறி செயற்படுகிறார்கள், திணறுகிறார்கள் தினம் தினம். அவ்வழியில் செல்லுகிறார்கள் ஜெயம் கிடைக்கும் என்று. அவ்வழியில் செல்கிறார்கள் ஜெயம் கிடைக்கும் என்று. உண்மை அதுவா என்ன? அப்பாவிகள் என்ற ஆசையில ஏலம் போடும் மாயாவிகளே, அப்பாவிகள் என்ற ஆசையில ஏலம் போடும் மாயாவிகளே, மாயை என்னும் பிம்பத்தை மனதிற்குள் கலந்து விடுகிறீர்கள் செல்லுமிடமெல்லாம். மாயை என்னும் பிம்பத்தை மனதிற்குள் கலந்து விடுகிறீர்கள் செல்லும் இடமெல்லாம். அர்த்தமற்ற வாக்குகளில் அப்பாவிகளின் துயரை ஏலம் போடாதீர்கள். அர்த்தமற்ற வாக்குகளில் அப்பாவிகளின் துயரை ஏலம் போடாதீர்கள். வாய்ப்பை தேடுவதோ ஏழைகளின் கண்ணீர். வாய்ப்பை தேடுவதோ ஏழைகளின் கண்ணீர். வாங்கி குளிர் காய்கிறார்கள் வஞ்சகர்கள். வாங்கி குளிர் காய்கிறார்கள் வஞ்சகர்கள். நண்பா நண்பி, உன் விரல்கள் ஒன்றும் முடங்கவில்லை. நண்பா நண்பி, உன் விரல்கள் ஒன்றும் முடங்கவில்லை. முழு மதியை தாண்டி போலி பந்தில் குளிர் காயலாம் என எண்ண உன் விரல்கள் ஒன்றும் முடங்கவில்லை. முழு மதியை தாண்டி போலி பந்தில் குளிர் காயலாம் என எண்ணும் அளவுக்கு உன் விரல்கள் ஒன்றும் முடங்கவில்லை. நம்பிக்கையுடன் முயற்சி செய்ய நஞ்சாய் மாறுகிறது நாசகாரர் விரித்த வலை. நம்பிக்கையுடன் முயற்சி செய்யல நஞ்சாய் மாறுகிறது நாசகாரர் விரித்த வலை. விழுந்து விடாதே, நம்பி எழு, நம்பிக்கையை செலுத்து நேர் வழியில் நின்று நிதானித்து. நம்பி எழு, நம்பிக்கையை செலுத்து நேர் வழியில் நின்று நிதானித்து. அன்புறவுகளே, இந்த கவிதை உண்மையிலேயே ஒவ்வொரு இளைஞர் யுவதிகளுக்கும் ஒரு ஊக்கம் அளிக்கக்கூடிய வகையில இருக்கும். உங்களை நோக்கி நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. அந்த வாய்ப்புகள்ல சரியான வாய்ப்பு எது என்று சொல்லி தெரிந்தெடுக்கிற பக்குவம் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயுமே இருந்தா அந்த மனிதர்கள் ஒரு கட்டத்துல வெற்றி அடைவார்கள். வெற்றி என்றது உடனே சீக்கிரமே இலகுவாகவே வந்து கிடைக்காது. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற காலம் எடுத்தாலும் அது சரிவர கனிவாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் காத்திருங்கள், முயற்சியுடன் சேர்ந்து. இந்த விடயத்தை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி. நாளை தினம் சந்திப்போம்.